ஒன்றாம் கடகம், சந்திரன் ஆதிபதி. உணர்வுப்பூர்வம், மனதை சீக்கிரம் பாதிக்கக்கூடியவர்கள். எதையும் மனத்தில் வைத்துக் கொள்வார்கள். மற்றவர்களுக்காக அதிகமாக கவலைப்படுவார்கள். இரண்டாவது கன்னி மிக அதிகமாக யோசிப்பவர்கள். planning, analyzing, overthinking அதிகம். சிறிய விஷயங்களிலும் தூள் பார்த்து மன அழுத்தம் வாங்குவார்கள். மூன்றாம் மீனம், கனவு உலகத்தில் வாழும் தன்மை. யதார்த்தம் சற்று கஷ்டமாகத் தோன்றும் போது மனதளவில் பாதிக்கப்படுகிறார்கள். எளிதில் வருத்தம் அடையும் இயல்பு. நான்காம் துலாம் சமநிலையை எப்போதும் வைத்திருக்க நினைப்பார்கள். மற்றவர்கள் திருப்தியாக இருக்க வேண்டும் என்பதற்காக தங்கள் மனநிலையை துறக்கிறார்கள். தவறான முடிவுகள் எடுத்துவிட்டோமா என்று குற்றவுணர்ச்சி அடிக்கடி வரலாம். ஐந்தாம் மகரம் பொறுப்புகள் அதிகம் எடுத்துக்கொள்வது, அவற்றை சரியாக நிறைவேற்ற வேண்டிய மன அழுத்தம். அவர்கள் கோல் ஓரியன்டட் ஆனவர்களாக இருப்பதால் தோல்வி வந்தால் மனம் இறங்கும்.